எதிர்க்கட்சியினர் முன்வைத்தார்கள். அப்போது ஆங்கில நாளேடு ஒன்று அவரை விமர்சிக்கிற வகையில் நத்தை வேகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றும், பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சாட்டையை எடுத்து அம்பேத்கர் அவர்களை அடிப்பதைப் போலவும் வேகமாக வேலை செய்ய வலியுறுத்தியதைப் போலவும் அந்த கார்ட்டூன் வரையப்பட்டிருந்தது. அது 1949 வாக்கில். அதற்கு விளக்கமளித்து அரசியல் நிர்ணய சபையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்கிறார். சில நாடுகள், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அவர்களின் சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் அல்லது நாட்கள் தேவைப்பட்டன என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளில் இதை எழுதி முடித்திருக்கிறோம்.